Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒருவர் உன்னை ஏமாற்றுகிறார் என்று தெரிந்தும் திரும்ப திரும்ப ஏன் நம்புகிறாய்? எனக்கு அதன் அர்த்தம் புரியவில்லை. நானும் பலமுறை அவர் ஏமாற்றுவதை உனக்கு சொல்லியிருக்கிறேன், உணர்த்தியிருக்கிறேன். அதெல்லாம் உனக்கு புரியவில்லையா அல்லது புரியாமல் இருக்கிறாயா? ஒன்றும் எனக்கு தெரியவில்லை. உன்னை ஏமாற்றுகிறார் என்று தெரிந்தும் அவர்களை தலை எப்படி நம்புவது, எப்படி நம்பாமல் இருப்பது என்ற சிந்தனை கூட இல்லாமல் நீ கண்மூடித்தனமாக நம்புகிறாய். அதுதான் எனக்கும் புரியவில்லை. அப்படி என்ன உனக்கு அவன் உண்மையான அன்பை தந்துவிட்டான்? அதை நீ முதலில் சொல்ல வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு அன்பே இல்லாதவன் நடிக்கிறான், நாடகமாடுகிறான், உன்னை ஏமாற்றுகிறான், உன்னிடம் இருக்கும் பொருளை வாங்கிக் கொள்கிறான். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீ அவனுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்கிறாய். கண்மூடித்தனமான இந்த அன்பானது உண்மையாக இருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு அது போலித்தனமாகவோ தேவையில்லாத பொய்யாகவோ இருந்தால் உனக்கு தெரிய வரும் பொழுது உன் நெஞ்சே வெடித்து விடாதா? உனக்கு ஏன் அது இன்றும் புரியவில்லை? அது இந்த அன்பு, நீ வைத்திருக்கும் அன்பானது உண்மையானது. ஆனால் உன்னிடம் அன்பு செலுத்துவது போல் நடிக்கிறார்களே, அது உண்மையான அன்பு கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் இருக்கும் பொருளாதாரத்தை நீ இழக்கிறாய். உனக்கு இது இருந்தால் போதும் என்று நினைத்து என்னென்னவோ செய்கிறாய். அந்த கண்மூடித்தனமான அந்த செயலானது உன் வாழ்க்கையை திசை திருப்பிவிடும், பெரட்டி போட்டுவிடும். அதை முதலில் புரிந்து கொள், சுதாரிப்பாக இரு. உனக்கு ஏன் நான் சொல்வது எதுவுமே புரியவில்லை? முதலில் கேட்கிறாய், பிறகு கேட்டு முடித்தவுடன் விட்டுவிட்டு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறாய். இந்த வாராகி சொல்வதை மனதில் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் உனக்கு நல்லதை தான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக பலவிதமான வார்த்தைகளால் உனக்கு சொல்லுகிறேன். என்னுடைய குழந்தை பரிதவித்து நிற்கக்கூடாது. எங்காவது அவள் வாழ்க்கை சீரழிந்து நின்றுவிடக்கூடாது. அவள் வாழ்க்கை சிறப்பானதாக தான் இருக்கும் பொழுதுதான் தாயானவள் ரசித்து கொண்டிருப்பாள் என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்வாய்? உனக்கு நான் இருக்கிறேன் என்ற வார்த்தை மட்டும் போதாது. அதை எடுத்துக்கொள்கிறாய், பிறகு அதை விட்டு விடுகிறாய். அதுதான் எனக்கும் புரியவில்லை. ஏன் உன்னை நீ மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்கிறாய்? நீ வைத்திருக்கும் அன்பு உண்மையானதானால் எதிராக வைத்திருப்பவர் உண்மையாக இருக்கிறாரா என்று நீ சிறிதுமாவது யோசித்திருக்க வேண்டும்.
ஆனால் நீ யோசிக்கவில்லை. உன்னுடைய கண்மூடித்தனத்தை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் உள்ள பொருளை வாங்கி கொண்ட பிறகு உன்னை நிராயுதபாணியாக விட்டுவிடுவார்கள். எங்கே செல்வாய் நீ? வீட்டில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீ காத்திருக்க வேண்டி இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ மனதில் வைத்து கொண்டு செயல்படு. உனக்கு புரியாத வயதல்ல, நீ புரிந்தவள்தான். அதை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய். அதுதான் எனக்கும் புரியவில்லை, ஏன் இப்படி அடம் பிடித்து கொண்டிருக்கிறாய் என்று. ஏன் ஒரு உண்மையான அன்பு இல்லாத ஒன்றுதான் உனக்கு வேண்டும் என்று ஏன் பிடிவாதமாக இருக்கிறாய்? முதலில் நீ புரிந்து கொள். உன்னிடம் அன்பு இல்லாததை நீயாக எதையும் உணர்த்தி வரவழைத்து விட முடியாது. அன்பு என்பது தானாக வர வேண்டும். நீ எந்த பொருளை கொடுத்தாலும் பொருள்தான் சீரழியுமே தவிர அன்பு உண்மையானதாக இருந்து விடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானது தானாக வர வேண்டும். தனக்காக உயிரை கொடுப்பவர்தான் அன்பானவர். அதை நீ புரிந்து கொள்ளாமல் சீரழிந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு எத்தனை முறை எத்தனை விதமாக சொல்லிவிட்டேன். உன்னை நம்பாதவர்களை, உன்னை ஏமாற்றுகிறவர்களை நீ நம்பாதே. அவர்களிடமிருந்து விட்டு விலகி வந்துவிடு என்றுதான் நான் உனக்கு சொல்கிறேன். அதை நீ காதில் கேட்பதாகவே இல்லை. நீ இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கும் வாழ்க்கையானது நடிப்பு, அத்தனையும் நடிப்பு. உன்னிடம் இருந்து பொருளை வாங்க வேண்டும், உன்னை விட்டுவிட்டு விலக வேண்டும் என்பதுதான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் உண்மையானது அன்று, உண்மையே கிடையாது. உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கே துரோகம் செய்யும் அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. அதனிடம் இருந்து விலகுவதற்கான வழியை பார். அப்படியே உனக்கு உண்மை என்று தெரிந்தாலும் சிறிது ஆராய்ச்சி செய்து பார். அதில் எத்தனை விதமான உனக்கு தெரிய வரும் என்பது புரியும். நீ நினைக்கலாம், யாரோ சொல்வதை கேட்டு நாம் நம் வாழ்க்கையை சீரழித்து கொள்ளக்கூடாது என்று. இது யாரோ சொன்ன வாக்கு அல்ல, இந்த வாராகி சொல்லும் வாக்கு. உனக்கு நல்லது சொல்ல வேண்டும் என்பதற்காகவே வந்திருக்கும் வாக்கு. உனக்கு வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்த இந்த வாராகியின் வாக்கு உனக்கு. இது உனக்கு தெரிகிறது என்றால் நீ சுதாரித்து கொள்ளதானே வேண்டும். உன் காதில் இந்த வார்த்தைகள் விழுகிறது என்றால் நீ புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க வேண்டியது தானே. அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி கோழைத்தனமாக கண்மூடித்தனமாக ஒருவரை நம்பிக்கொண்டு சரணடைந்து கிடக்கிறாயே. நினைக்கும் போதே கவலையாக இருக்கிறது. நீ இதிலிருந்து எப்படி வருவாய் என்று. நீ வரும்பொழுது உன்னிடம் எதுவும் இல்லாமல் போய்விட்டால் உன்னை யார் மதிப்பார்கள்? சிறிதாவது யோசித்து பார். உனக்கு நல்ல நேரம் வேண்டும் என்றால் இந்த வாராகி சொல்வதை கேள். உன்னை பிடிக்காமல் மனதுக்குள் வெறுத்து கொண்டு உன்னிடம் இருக்கும் பொருளை வாங்குபவர்களிடம் உண்மையான அன்பு கிடையாது. உன்னிடம் நடிக்கிறார்கள். நடிப்பை நீ ஏற்றுக்கொள்கிறாய். ஆனால் அதை கண்மூடித்தனமாக நம்புகிறாய்.
அதை முதலில் விட்டுவிடு. நீ வைக்கும் அன்பானது உண்மையானது என்றால் அவர்களும் உண்மையாக உன் மீது வைக்க வேண்டும் என்று எந்த ஒரு நிலையும் கிடையாது. அதனால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அவர்களை ஆராய்ச்சி செய்து பார், நீ அவர்கள் வைத்திருக்கும் அன்பு உண்மையானதா என்று. அப்பொழுது உனக்கு புரிய வரும். புரிய வந்த பிறகு நீயாகவே வெளியில் வந்துவிடலாம். உனக்கான நேரத்தை நான் தருகிறேன். உனக்கான வாழ்க்கையையும் நான் தருகிறேன். இந்த ஒரு வாழ்க்கை தான் என்று முடிவெடுத்து விடாதே. உனக்கான நல்ல வாழ்க்கை இருக்கிறது. அதற்காக இவ்வளவு அடிமையாக கிடக்க வேண்டும் என்று கிடையாது. இதிலிருந்து நீ வந்துவிட்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் இதனுள் புகுந்து கொண்டு உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. ஆரம்பத்தில் சுதாரிக்கவில்லை என்றால் கடைசி வரை வாழ்க்கையே சீரழிந்துவிடும். முதலில் சுதாரித்துக்கொள். ஏனென்றால் சுதாரிப்பு முதலில்தான் இருக்க வேண்டும். நிறைய நாட்கள் ஆன பிறகு நீ சுதாரித்து பயனொன்றுமில்லை. அந்த காலங்களெல்லாம் கடந்துவிடும். உனக்கு வயது ஆகிவிடும். அப்பொழுது நீ அடுத்தவரை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும். அதனால் நன்றாக புரிந்து கொள். ஒருவர் உன்மேல் அன்பு இல்லாமல் நடிக்கிறார் என்றால், அவர் உன்னிடம் உள்ள பொருளை வாங்குகிறார் என்றால் அதற்கு அன்பு என்று அர்த்தம் கிடையாது. உன்னை விட்டு விலகப் போகிறார், உன்னை தவிக்க விடப் போகிறார் என்றுதான் அர்த்தம். அதை நீ புரிந்து கொள். உன்னை தவிக்க விட்ட பிறகு உனக்காக யாரும் இருக்க மாட்டார்கள். அப்பொழுது நீ தனியாக நிற்பாய். அதை புரிந்து கொள். உன்னிடம் பொருளாதாரமும் இல்லாமல் போய்விடும். அதையெல்லாம் மனதில் நினைத்து வைத்துக்கொண்டு உன்னுடைய பொருளை காப்பாற்றும் வழியை பார். உன்மேல் அன்பே இல்லாதவரிடம் வலிந்து கொண்டு செல்லாதே. வழியே நீ செல்லும் பொழுது அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்துவார்கள். அப்பொழுது உன்னால் தாங்கவே முடியாது. ஏன் தாங்க முடியாது என்று நான் சொல்கிறேன் என்றால், நீ வைத்த பாசமானது உண்மையானது. அவர்கள் உண்மையாக இல்லை என்று உனக்கு தெரிய வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை சிதைந்து போய்விடும். உன்னால் அதிலிருந்து எழுந்திருக்கவே முடியாது. அதனால் சுதாரிப்பாக இரு. நல்ல வழியை காட்டுவதற்கு இந்த வாராகி இருக்கேன். தப்பித்துக்கொள். உனக்கான நேரமும் காலமும் வரும்பொழுது நீ நன்றாக புரிந்து வெளியில் வா. அதை நான் சொல்வதற்காக தான் வந்தேன். இந்த வாராகி உனக்கு என்றுமே துணை இருப்பேன். ஜெய் வாராகி.